Hi friends, இன்றைக்கி Kaitholil Kalanchiyam சேனலில் ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸில் நெக்ஸ்ட்டு சிக்ஸ் ஸ்டிச்சஸ் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வயர் கூடையில் போடுற item crochet work, macrame work, woollen work இது எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Contact number eight six one zero zero seven zero nine eight one இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. பூஜை கூட ஃப்ரேமும் சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ நான் வந்து ட்ரேஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம போட போகிற டிசைனுக்கு ட்ரேஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை ட்ரேசிங் தேவைப்பட்டதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பேக் ஸ்டிச்சு. பேக் ஸ்டிச்சுக்கு ஃபஸ்ட்டு நான் க்ரீன் கலரில் மூணு த்ரெட் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். ஆறு இது இருக்கும் ஒரு இதில், அதை மூணாக பிரித்து எடுத்துருக்கிறேன். பிரித்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் யூஸ் பண்ணி போட போகிறோம். பாருங்கள், இந்த இடத்துல இன்சர்ட் பண்ணிக்கோங்க. பேக் ஸ்டிச் போடுறதுக்கான வீடியோ எல்லாமே கொடுத்துருக்குறோம். அது எல்லாத்துக்குமே லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் பேக் ஸ்டிச் போடணும். செகண்ட் லைனில் கொடுத்திட்டு ஃபஸ்ட் லைனுக்கு கொண்டு வந்துருங்க, அவ்வளோதான். பாருங்கள், செகண்ட் லைனில் கொடுத்திட்டு நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வந்திருந்தோம் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட நாட்டுக்கு அந்த இடத்துல குத்திக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பேக் ஸ்டிச்சை கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இந்த இடத்துல நம்ம குத்திக்கணும். குத்திட்டு இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். பாருங்கள், இந்த இடத்துல குத்திக்கோங்க. இந்த இடத்துல குத்திட்டு செகண்ட் இடத்துல குத்திட்டு ஃபஸ்ட்டு இடத்துக்கு கொண்டு வந்துருங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் நீங்கள் வந்து கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். செகண்ட் இடத்துல குத்திக்கணும். நீடியில் குத்திட்டு ஃபஸ்ட்டு இடத்துக்கு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கே கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். இதே மாதிரி தான் கண்டினியூஸாக பேக் ஸ்டிச்சை போடணும். பேக் ஸ்டிச் வந்து போடுறது எப்படின்றது தனி வீடியோவே நம்ம கொடுத்துருக்குறோம். ஃபைவ் ஸ்டிச்சஸில் பேக் ஸ்டிச்சஸும் வந்திருக்கும். இதே மாதிரி எல்லா இதுக்குமே நம்ம வந்து ப்ராக்டிஸ் இமேஜ் கொடுத்துருக்கோம். எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டாக இருக்கும், அதை செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பேக் ஸ்டிச்சை கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் கண்டினியூஸாக பேக் ஸ்டிச்சை போட்டுகிட்டே வரணும். இப்போது அதே மாதிரி அடிப்பகுதியிலையும் போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், செகண்ட் பாயிண்டில் குத்திட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கே கொண்டு போகணும். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க பேக் ஸ்டிச்சஸை. நம்ம இந்த டிசைன் ஃபுல்லாகவே பேக் ஸ்டிச் மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். எதுக்காகனா நம்ம ஒரு பேக் ஸ்டிச்சை மட்டுமே யூஸ் பண்ணி எப்படி நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும் நம்ம வீடியோ கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இதே போல் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. பேக் ஸ்டிச்சஸை ஃபுல்லாகவே கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. இந்த டிசைன் ஃபுல்லாகவே நம்ம பேக் ஸ்டிச் தான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி போட போகிறோம்.
இப்போது ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டிச்சஸ் ஃபினிஷ் பண்ணுறது பாருங்கள், பேக் ஸ்டிச்சு போட்டு அந்த இடத்த கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல அப்படியே குத்தி பேக் ஸ்டிச்சுக்கு பின்னாடி கொண்டுட்டு போயிட்டு எண்டு not போட்டுக்கோங்க. இப்போ திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறப்போ திரும்ப அதே மாதிரி பேக் ஸ்டிச்சு போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபுல்லாகவே டிசைன் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே பேக் ஸ்டிச்சை போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா எண்டு not போட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க. கண்டினியூஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டிச்சை போட்டுகிட்டே வரணும். நீங்கள் இந்த இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம பேக் ஸ்டிச் மட்டுமே யூஸ் பண்ணி போட்டுகிட்டே வரப்போகிறோம். இதே மாதிரி பேக் ஸ்டிச்சை போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போது ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போது இதை அப்படியே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு முடிச்சிடுங்க. பாருங்கள், இதே மாதிரி போட்டு முடிச்சாச்சு. இப்போது இந்த இடத்துல நம்ம போட்ட மாதிரியே இந்த இடத்துலையும் க்ரீன் கலரை வச்சு போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நான் இந்த இடத்துல மாதிரியே இதுலேயும் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு இடத்துலையுமே போட்டு முடிச்சிட்டேன். இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாக்கு, இந்த இடத்துல பிளாக்கு, இந்த இடத்துல பிளாக்கு, இது பிளாக்கு, இந்த பக்கத்தில் பிளாக்கு, இது எல்லாத்துலேயுமே பிளாக் கலர் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணணும். அது எப்படின்றதையும் பார்த்துடலாம். அதே மாதிரி தான் பேக் ஸ்டிச் தான் செகண்ட் லைன்லேருந்து ஃபஸ்ட் லைனுக்கு போய்க்கணும். பிளாக் கலர் மட்டுமே யூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எல்லாம் போட போகிறோம். லிப்ஸுக்கு, ஐக்கு, இந்த மாதிரி பார்ட்டு எல்லாத்துக்குமே, செஸ்ட் பார்ட்டு எல்லாத்துக்குமே பிளாக் கலர் மட்டுமே யூஸ் பண்ணி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். இதே மாதிரி கண்டினியூஸாக பிளாக் கலரை மட்டுமே போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக பிளாக் கலர் மட்டுமே போட்டுகிட்டே வரணும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா பேக் ஸ்டிச் தான் யூஸ் பண்ணிகிட்டே வர்றோம். இந்த மாதிரி பேக் ஸ்டிச்சை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே பேக் ஸ்டிச்சை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். இப்போது இதே மாதிரி கண்டினியூஸாக ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. பேக் ஸ்டிச்சஸை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே பேக் ஸ்டிச்சை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். இப்போது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது செஸ்ட் பார்ட்டுக்கிட்ட அதே மாதிரி தான் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போது இந்த இடத்துல போட்டுக்கணும். அதே மாதிரி பேக் ஸ்டிச்சை போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் நீங்கள் இதில் போடும்போது ரொம்ப பெருசு பெருசாக போடாமல் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நீட்டாக ஃபினிஷிங் வரும். பெருசு பெருசாக போடக்கூடாது, ஒரே ஈவனாக போட்டுக்கிட்டே வாங்க. பாருங்கள், இதே மாதிரி தான் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த இடத்த ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது இங்கனக்குள்ளே ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போது இந்த இடத்துல ஒரே ஒரு ரெண்டு ஸ்டிச்சஸ் வந்து கிராஸ் ஸ்டிச் மாதிரி போடுங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போட்டுக்கணும். அப்புறம் இதுக்கு சென்டரில் வர்ற மாதிரி ஒரு நாட், அவ்வளோதான். போட்டிங்கன்னா இந்த இடமும் ஃபினிஷ் ஆயிரும். அவ்வளோதான். இப்போது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு இந்த இடத்துல எல்லாம் கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிடணும். இந்த இடத்துல ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடுங்க. இந்த இடம், இந்த இடம், இந்த நாலு இடத்துலையுமே பிளாக் கலர் வச்சு ஃபினிஷ் பண்ணிடுங்க. பாருங்கள், நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த இடத்துல எல்லாம் ரெட் கலரை வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஃப்ளவர் கொடுக்குற இடத்துல ரெட் கலரை வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கணும். அதையும் பார்த்துடலாம். இதே மாதிரி தான் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல என்னென்ன கலர்ஸ் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேக் ஸ்டிச்சை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்ன வளைவாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம வந்து நீடியில் ஒரே சைடு பேக் சைடு இழுத்து கொண்டு வர முடியாது. ஒவ்வொரு டைமும் கீழே இறக்கி அந்த மாதிரி தான் கொண்டு வர முடியும். அதனால் இந்த மாதிரியே ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே பேக் ஸ்டிச்சை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். பாருங்கள், இதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளவர் ஃபுல்லாகவே ரெட் கலரில் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். பாருங்கள், வளைவுகள்லாம் வரும்போதும் நமக்கு ஃபினிஷிங் வந்து பக்காவாக வரும். இதே மாதிரி ஒவ்வொரு டைமுமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க.
பாருங்கள், இந்த ஃப்ளவர் ஃபுல்லாகவே பேக் ஸ்டிச்சை போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இதே மாதிரி அடுத்து இதுக்கு மேலே இருக்க ஃப்ளவர்லேயும் போட்டுகிட்டே வரணும். இப்போது இந்த இடத்துல திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளவர்லேயும் அதே மாதிரி ரெட் கலர் வச்சு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இப்போது இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லா இதுக்குமே டிசைன்ஸ் ஃபுல்லாகவே கொடுத்துட்டே வரணும். இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். இந்த இடத்துல ஆரஞ்சு கலரை போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் நான் இப்போ வயலட் கலர் யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல எல்லாம் கலர்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேக் ஸ்டிச்சை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சைடில் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி தான் இந்த மூணு இதுலேயுமே போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டு ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடுங்க. இப்போது இதை ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த ஃப்ளவரில் எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் அடுத்ததுமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். எந்த இடத்துலையுமே கேப் இல்லாமல் பேக் ஸ்டிச்சஸை போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி போட்ட ஃபைவ் ஸ்டிச்சஸ்க்கும் ப்ராக்டிஸ் இமேஜ் கொடுத்துருக்குறோம். இந்த இதுக்கு எப்படி கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி நீங்கள் அதையும் பார்த்து செக் பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளவர் ஃபுல்லாகவே வயலட் கலரை வச்சு போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க.
இப்போது இதே மாதிரி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல இந்த இடத்துல மூணு இடத்துலையும் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல எல்லாம் வேறு கலர் யூஸ் பண்ணி நான் போட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு இந்த இட இந்த இந்த ஃப்ளவரை ஃபுல்லாகவே ஃபில் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், ரிமைனிங் இருக்கிற எல்லா சைடுமே நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த ஃப்ளவரில் உள்ள காம்பு, இந்த இடத்துல ஃப்ளவர், இது எல்லாத்தையுமே நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்றதை எனக்கு இமேஜஸை சென்ட் பண்ணி வைங்க. சென்ட் பண்ண வேண்டிய number eight six one zero zero seven zero nine eight one இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி வைங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.